அப்புறம் இந்த கண்ணெலாம் நீங்கள் வச்சிங்களா?
ஆமாம், இந்த இதெல்லாம் நம்ம தான் இப்போ வச்சு இதை வச்சு கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதமாக இருக்குது.
ம்.
ஏழு மாதம் ஆச்சு இவ்வளோ இந்த இதெல்லாம் வச்சு.
ம்.
சும்மா ஒரு ரெண்டு அடியில் தான் வச்சு.
ஆ.
இது வந்து மகாக்கனி.
ம்.
வாங்க உள்ளே போய் நான் சொல்கிறேன் எப்படின்னு. இதெல்லாம் நம்மள்ட்ட இருக்கிற கன்றுங்களா?
என்னென்ன கன்று இருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? ம்.
நம்மள்ட்ட வந்து ஐயாயிரம் கன்று இருக்குது.
ம்.
ஐயாயிரம் கன்றுன்னு சும்மா அதெல்லாம் சும்மா சொல்கிறது, அதெல்லாம் ஐயாயிரம் இல்லை, ஐநூறு ஐம்பது மரம் இருக்குது நம்மள்ட்ட.
ம். ம்.
ஐம்பது மரம் நடவு செஞ்சுருக்கேன்.
ம்.
அதில் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இது இது நெல்லி, அரைநெல்லி.
ம். நெல்லியா அது? அரைநெல்லி பூவோடு வச்சுருக்கீங்க.
அரைநெல்லிங்கிறது பிஞ்சை பாருங்க, இங்கே பாருங்க, என்னையும் காசு அப்படி கட்டக்கூடாது தம்பி, இப்படி ம். அரைநெல்லி பிஞ்சு வச்சுருக்கு, பூ ஃபுல்லாக ஃபுல்லாக பிஞ்சு வச்சுருக்கு.
ம். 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 ஓகே.
இந்த மரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த மரம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு அடியில் தான் வச்சேன்.
ம்.
ஒரு ரெண்டு அடியில் வச்சேன். இப்போ இது வந்து பட்டுக்கோட்டை சை புதுக்கோட்டை சைட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு நர்சரி, பெரிய நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
என்ன ஒரு கன்று எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
ஒரு கன்று இது வந்து பார்த்தீங்கன்னா நானூ முந்நூற்றம்பது.
ம்.
இது ஒரு கன்று முந்நூற்றம்பது தான் வாங்கினது.
ம்.
அதான் சும்மா ஒரு ரெண்டு அடி தான் வச்சேன்.
ம்.
அதை பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் ஆச்சு. எப்படி இருக்குது பாருங்க, சூரெல்லாம் எவ்வளோ பெரிய சூறாக இருக்குது பாருங்க.
ம்.
அப்படியே இந்த பக்கம் வாங்க, இதை பாருங்க.
ம்.
ஏதோ இது வந்து செம்மரம்,
செம்மரம்.
செம்மரம் இது வந்து செம்மரம்.
ம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் ஆடெல்லாம் கொஞ்சம் தின்னுடுச்சு வந்து.
ம்.
அதான் வேலியெல்லாம் அமைச்சிருக்கேன்.
ம்.
அதனால் இப்போ இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இது கொஞ்சம் லேட்டாக தான் டிலே ஆகும்.
ம்.
இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வைக்கல,
ம். ஒரு லைன் மட்டும்.
ஒரு ப ஒரு பதினஞ்சு க மரம் வச்சுருக்கேன். இதில் பதினஞ்சு மரம் வச்சுருக்கேன் இந்த இந்த செம்மரத்தில்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், சும்மா ஒரு அடி ஒரு அடி சைஸில் தான் இது வச்சது.
ம். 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 ம்.
ஒரு அடியில் வச்சேன். இது பார்த்தீங்கன்னா நிலாம்பூர், கேரளாவில் நிலாம்பூர் தேக்கு அந்த ரகம் இது.
ம்.
பார்த்தீங்கன்னா கீழேருந்து இந்த மாதிரி கிளை வைக்கும்போது அறுத்து விட்டுறணும்.
ம். ம்.
இது அப்படியே அறுத்து விட்டுறணும். சின்ன சின்ன கிளை உடச்சிச்சுன்னா டக்கு டக்குன்னு வெட்டி விட்டுறணும். அது பாட்டு போயிட்டுருக்கும். இது இது இதுவும் அதோட வச்சது தான். ஆனால் இதோட வீரியம் மட்டும் பாருங்க, இப்போயே கிட்டத்தட்ட ஒரு இருபது அடியில் இருக்குது.
ஆமாம்.
உயரம் வந்து இருபது அடியில் குறையாம இருக்குது.
ம். ஏன் அந்த குறுக்கெல்லாம் கயிறு கட்டியிருக்கீங்க?
குறுக்க கயிறு எதுக்கு கட்டியிருக்குன்னா, இங்கே இருக்கு குச்சி போட்டு கட்டலாம்.
ம்.
குச்சி போட்டு கட்டும்போது குச்சி இதில் உரசி க புண்ணாயிடுது.
ம்.
இந்த இந்த லெவலில் இது நேராக வச்சதால இப்படி கயிறு கட்டியிருக்கேன்.
ம்.
இந்த காற்று வரும்போது இங்கே தள்ள விடாது, இந்த காற்று இங்கேருந்து வரும்போது இங்கே தள்ள விடாது.
ம். ம்.
அந்த அளவுக்கு பேஸ் பண்ணி கட்டியிருக்கேன்.
ம். ம்.
அதனால் குச்சை விட இந்த கயிறு கட்டியிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
இப்போ இதை பாருங்கள், மரத்துலேயே கொஞ்சம் வேறு விலை உயர்ந்தது.
ம். என்ன என்ன ரே என்ன ரேட்டு இந்த கன்று?
கருங்காலி இது வந்து ஐநூறுரூவா வந்துச்சு. ஃபுல்லு வாங்க இத்தனோட தான் இருந்துச்சு, ஐநூறுரூவா வந்துச்சு.
ம்.
என்னையும் பார்த்துக்க, என்ன சொந்தமே எடுக்கிறேன், என்னையும் கொஞ்சம் கவர் பண்ணி மூஞ்சிலாம் கவர் பண்ணி ஒரு ஐநூறுரூவா ரேஞ்சில் இது மாதிரி சொன்னால் எப்படி வீட்டில் இருக்க முடியும்?
எடுக்கிறேன்
ஐநூறுரூவா அந்த கன்று வாங்கிட்டு வந்துச்சு. இது
சரி, இந்த கன்றுலாம் வச்சுருக்கீங்களே, உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது?
இது வந்து பெனிஃபிட்னா நம்ம சொல்கிறேன், அது கடைசியாக சொல்கிறேன்.
ஆ.
இது இது வந்து மகா க மகக்கணிக்கிற பாருங்க, இரு ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணுறது லைட்டாக. இது வேங்க வேங்க இது வந்து வேங்க.
வேங்க. ம்.
வேங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மரம் வச்சுருக்கேன். இது வேங்கையில் ஒரு பத்து மரம். மகக்கனி கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்ட்டு.
ம்.
மகக்கனி கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
ம்.
தேக்கு கொஞ்சம் கூட, தேக்கு கொஞ்சம் கூட வச்சுருக்கேன்.
ம்.
இதுதான் நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற மரம் ஒரு ஐம்பது மரம் நான் நடவு செஞ்சுருக்கேன்.
ம்.
என்னோடய வீட்டோட ஆப்போசிட்டில் தான் இந்த மரத்தை நான் நடவு செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
இது எதுக்காகனா ஃப்யூச்சரில் யார் இந்த காலத்தில் தகப்பனுங்களுக்கெல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகல, அது அப்பாற்பட்ட விஷயம்னு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போயும் இந்த ஃப்யூச்சரில் நம்ம ஏன் வைக்கிறோம்னா, நம்ம முடியாத காலத்தில் ஒரு மரத்தை விற்று நம்மளுக்கு ஏதாவது க கை செலவு ஏதாவது பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மரத்தை நடவு செஞ்சுருக்கோம்.
ம்.
ஒரு ஐம்பது மரம் நடவு செஞ்சுருக்கேன். இன்னும் அதிகமாக ச நடவுலா செய்யலாம்னு பார்த்தா இடம் லேண்ட் இருக்குது நம்மள்ட்ட. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் சன்ன சன்னமாக
இதில் வந்து இந்த நலை ஜன்னல்லாம் கோக்கலாங்கிறாங்களே, அதெல்லாம் நல்லா இருக்குமா?
அதெல்லாம் உறுதியாக தேக்குக்கு நிகரானது எதுவும் கிடையாது. அதெல்லாம் அதை விட தாண்டின மரம்லாம் இருக்குது.
ம்.
நம்ம மண்ணுக்கு தேக்கு அருமையாக வரும். நம்ம மண்ணு களிமண் இந்த சைடில்.
ம்.
இதெல்லாம் செம்மரம்லாம் வருமான்னு நான் எதிர்பார்க்கல.
ம்.
நல்லா இருக்குது. ஆனால் துளிர் நல்லா அடித்து நல்லா வந்திருக்கு.
ம்.
பரவாயில்ல, மரம்லாம் ஓரளவு நல்லா இத்தினோண்டு தான். சும்மா ஒரு ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் வச்சேன்.
ம்.
பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக இங்கே வந்து இங்கே வாங்க, இங்கே வாங்க. இதோட சுத்தளவை பாருங்க.
ம்.
இப்போயே பார்த்தீங்கன்னா
ம்.
அஞ்சு அங்குலம் அஞ்சு அங்குலம் சாரி ஆறு அங்குலம் சுத்தளவு இருக்கு.
ம். ம்.
ஆறு அங்குலம் ஏழு அங்குலம் சுத்தளவு இருக்கு.
ம்.
வச்சு ஒரு அஞ்சு ஏழு மாதத்தில்.
ம்.
அப்போ இன்னும் இதோட வளர்ச்சி இன்னும் இருக்குது. இன்னும் எவ்வளோ பெருசாக வரும்னு இது நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது.
ம்.
நீங்கள் இதுக்கு என்ன போட்டு உரம் போடுறீங்க, என்ன உரம் போடுறீங்க அதெல்லாம் கேட்குறீங்க தானே.
ம்.
உரம்லாம் எதுவும் போட மாட்டேன்.
தண்ணி தான்.
தண்ணி ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி விடுவேன்.
ம்.
அப்புறம் மழை பெய்யுது, அவ்வளோதான்.
ம்.
தண்ணி தான் மெயின்.
ம்.
சும்மா அதுக்குன்னு தண்ணிக்கும் தண்ணி பிடிக்கிறது வேஸ்ட். நம்மளுக்கு எப்படி தாகம் எடுக்குதோ அதே மாதிரி
ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி.
ஒன்று விட்டு ஒரு நாள் இது கரெக்டாக கொடுப்பேன்.
ம்.
அப்படி தண்ணி கரெக்டாக ஒன்று விட்டு ஒரு நாள் காய்ச்சல்.
ம்.
அது நல்லா ஒரு ஒரு எந்த ஒரு விவசாயத்திலும் சரி தான், எந்த ஒரு ஒரு மரத்தை வளர்க்குறதா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், அதோட அந்த தண்ணியோட முறை எப்படின்னா காய்ச்சல் பாய்ச்சல் இந்த முறையை கையாளணும்னா பக்காவாக இருக்கும், சரியாக இருக்கும்.
ம். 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 ம்.
ஒரே தண்ணி விட்டு சத சதன்னு வச்சாலும் வேர் அழுகல் வந்துடும்.
ம்.
அது வாங்க இன்னும் நிறைய இருக்குன்னு காட்டுறேன்.
இது என்ன சொல்ல முடியுமா?
இது வந்து சீத்தா மரம், நாட்டு சீத்தா தான், நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
நாட்டு இஞ்சி இறங்கிருக்கு. நாட்டு சீத்தா இஞ்சி இப்போ தான் இறங்குது.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு சுற்றி உள்ள மரத்தில் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெமன், லெமன்லேயே இது வந்து கொஞ்சம் பெரிய லெமன், லெமன் நல்லா பெருசாக வரும்.
ம். ம்.
அந்த இஞ்சியும் இருக்குது, பூவும் இறங்கியிருக்கு.
ம்.
அப்படி இங்கே பூ வச்சுருக்குங்களா?
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தென்னம்பிள்ளை,
ம்.
மூணு வருஷத்து தென்னம்பிள்ளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் வந்து மாங்கன்று மட்டும் நம்ம வைக்கவே இல்லை. ஒரு ரெண்டு மாங்கன்று, இது ஒட்டு ரகம்.
ம்.
அங்கே ஒரு மாங்கன்று வச்சுருக்கேன்.
ம்.
அந்த மாங்கன்று வந்து பங்கடப்பள்ளி அங்கே ஒன்று வச்சுருக்கேன்.
ம்.
இதுவும் சீத்தா தான்.
ம்.
தென்னம்பிள்ளை. இது நம்ம நிலம் தான் நடவு செஞ்சுருக்கேன்.
ம்.
நெல் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது ரகம், அந்த ரகம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது அடி உரம் வைக்கல, அதனால் ச குறும்ப கொட்டுது.
ம்.
குறும்ப கொட்டவே வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மனம் வந்து பழுத்து வைக்கணும். இது பார்த்திங்கன்னா கொய்யாலேருந்து சிவப்பு கொய்யா காய்.
ம்.
சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்றவங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் பறிச்சாங்க அழுக்கு பழப்பு வந்து வந்து சிவப்பு கொய்யாக்காய் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடலாம். இங்கே கொத்து கொத்து இதுதான் தென்னை மரம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா.
ம்.
நீங்கள் பிஞ்சு வச்சுருக்கோங்க. காட்டு தம்பி, பிஞ்சு வச்சுருக்குங்களா?
ஆமாம்.
பிஞ்சு இறங்கிருக்கும்.
ம்.
இது ஹைப்ரிட் கொய்யாக்காய், நல்லா இவ்வளோ பெருசு வரும், நல்லா இனிப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் சின்னது இப்படி இருக்கும், கடிக்க உடம்புல கல் மாதிரி இருக்கும்.
ம்.
இங்கே எவ்வளோ கொய்யாக்காய் இருக்கும் காட்டு கொய்யாக்காய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ வச்சு தான் மகாக்கனி வச்சது தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன கிளை வெடிச்சிச்சுனாவே இந்த மாதிரி எடுத்துடணும். அப்போ தான் இந்த இந்த சத்தையும் இந்த களை எடுத்துட்டோம்னா இந்த இதுக்கு வர சத்து அதுக்கு மட்டும் போகும்போது நல்லா க்ரோத்தாக போகும்.